இயக்குனர் சுசீந்திரன் இயக்கத்தில் விக்னேஷ் சுப்ரமணியன் ஆஃப் சிட்டி லைட் பிக்சர்ஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் டூ கே லவ் ஸ்டோரி இதில் ஜகவீர் மீனாட்சி கோவிந்தராஜன் பாலசரவணன் சிங்கம் புலி ஜிபி முத்து மற்றும் பலர் நடித்திருக்காங்க டி இமான் இசையமைத்திருக்காரு டூ கே லவ் ஸ்டோரி படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்தில் நடந்திருக்கு பள்ளிமேல் திரைப்படத்தில் எங்கூட வந்து நடித்தார் ரொம்ப அற்புதமான மனிதர் என்ன சொல்கிறது அவ்வளோ வந்து வெள்ளந்தியான ஒரு மனிதன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி திருச்செந்தூர் கோயிலுக்கு போகும்போதெல்லாம் அண்ணனையும் கூட வந்து எல்லா விதமான சௌகரியமும் பண்ணி கொடுத்தாரு ஸோ இந்த படத்தில் தாடியோடு வந்தார் என்னனே தாடியோடு இருக்கீங்க ஜிபி முத்துனே அடையாளம் தெரியாதுனே அப்படின்னு எனக்கு பயந்துட்டேன் அப்புறம் தான் வந்து ஏதோ டிவி ப்ரோக்ராம் ஒன்று போயிட்டுருக்குது ஓகே அப்போனா மக்களுக்கு கொஞ்சம் ரிஜிஸ்ட் ஆயிருப்பார் பரவாயில்ல தாடியோடையும் நடிக்க வச்சிடலாம் அப்படின்ட்டு இந்த படத்தில் அண்ணன் நடிச்சிருக்காரு

கிடையாதுங்க போஸ்ட்மேன் கூட்டு தயவு செய்துல வந்து கொஞ்சம் கண்ட கடிதம் ஏன்னா குப்பை குப்பை எல்லாம் அனுப்புறாங்க எல்லா போஸ்ட்லையும் இதாக இருந்தான் சில வான் பண்றாங்க பெரிய அதிகாரியை கூப்பிட்டு என்ன பேசுனாங்க சரி சார் நான் வீடியோல சொல்லிடுறேன் உங்களுக்கு மட்டும் போஸ்ட் சர்வீஸ் ஒர்க் ஆகிட்டு இருக்கு இல்லை லாஸ்ட் தெரியுமா கவர்மெண்ட்டுக்கு உங்களால் இல்லை சார் இப்போ எல்லாமே வாட்ஸ்அப்பு அது போனதுக்கு இந்த இருங்கிற யாருமே இப்போ படிச்சு கிடையாது இப்போ இந்த ரெட்டு இருங்கிற படிக்க வச்சதில் வந்து எனக்கு சந்தோஷம் எனக்கு இப்போ எவ்வளோ ரட்டர் இருக்கு ஆனால் இன்னைக்கு கூட நான்

ஒரு சின்ன விஷயம் ஒரு சம்பவம் நடந்துச்சு நீ ஏழா இன்னும் உயிரோட இருக்க நீ ஏன் சாவலியான்னு முதல் லெட்டர் வந்துச்சு அதை சொல்லிதான் அவனை திட்டி ஏசி வீடியோ போட்ட அது லெட்டரா குமிஞ்சு அப்புறம் ஏசி எல்லாம் வாங்கிட்டீங்க நீங்க வீட்டுல ஏசி வீடியோ போட்டு ஏசி பிரிட்ஜ் எல்லாம் வாங்கிட்டீங்க உண்மையிலேயே என்ன வந்து என்ன வாழ வச்சது வந்து போஸ்ட் ஆபிஸ் தான் நான் மறக்க முடியாது இன்னைக்கும் ஏன் காருக்குள்ள லெட்டர் போட்டவனுக்கு உங்களுக்கு வாழ வைக்கல போஸ்ட் மேன் தான் உங்களுக்கு வாழ வச்சு ரட்டர் போட்டவங்க தான் நான் இன்னும் சொல்லிட்டு இருப்பேன் சார் இன்னும் ரட்டர் போட்டவங்க தான் இன்னும் வாழ வச்சு அது ரட்டர் இல்லைன்னா நான் இன்னைக்கு நான் ஜிபி மூத்து எங்களுக்கு தான் இருப்பேன் அதுதான் என்ன வாழ வச்சது எனக்கு வேற ஏதாவது கொஸ்டின் இருக்கா அவ்வளோதானா சரி இந்த டூ கே லவ் ஸ்டோரி படத்தில் த்ரீ ஸ்டார் அப்படிங்கிற கதா பாத்திரம் ஒரு ஸ்டார் சிங்கம்பலி ரெண்டாவது ஸ்டார் வந்து முருகானந்தம் முருகானந்தம் மூணாவது ஸ்டார் வந்து நீங்கள்

பார்த்தியா விக்கினே தெரியல பார்த்தியா கடைசி வரைக்கும் நீ வெயிண்டன் பண்ணுறேல மக்கள்கிட்ட ஆ என்ன அப்போலாம் கொஞ்சம் பயமா இருந்துச்சு அதெல்லாம் சொன்னேன் சார் வாங்க உங்களை போல்லாம் எனக்கு வராது நீங்கள் ரெண்டு மட்டும் சொல்லுங்க உங்கள் என்ன நீங்க என்ன கடிப்படையே ஊர்னவங்க அதில் எனக்கு அதெல்லாம் வராது நான் கொஞ்சம் கொஞ்சம் உங்க கூட இருந்துக்கிறேன் சார் சொன்னேன் சரி சரி கலப்பட கலப்பட பார்த்துருக்கேன்ல நான் அதுக்கு தவிர சரின்னு நினைச்சுட்டு அவங்க கூட சிங்கமல்ல ரொம்ப முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்காரு அது ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் முன்னாடி அண்ணே அடுத்து ஒரு ஒரு ஃபைவ் டேஸ் கழிச்சு ஒரு டென் டே டென் டேஸ் ஒரு டேட் வேணும்னு அப்படின்னு என்னங்கடா கூப்பிட்றதும் கூப்பிட்றீங்க இவ்வளோ அப்புறம் டேட்டை பிச்சு கிச்சு இந்த படத்துக்குள்ளே வந்தார் இன்றைக்கி பெங்களூரில் வந்து மகாராஜன் திரைப்படத்துக்காக விருது வாங்க போயிருக்காரு அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஆமாம் ஸோ சரி இந்த படத்தில் நடித்த அனுபவம் அவங்க உங்களை ரேக்கிங் பண்ணதை விடுங்க ஏன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ்லாம் இந்த படத்தில் இருந்தாங்க அவங்களாம் உங்கள்கிட்ட என்ன சொன்னாங்க இல்லை எல்லா நல்லா பாசமாக இருந்தாங்க நம்ம

சார் நீங்க அவ்வளவு இங்கிலீஷ்ல போடுறீங்க தெரியாது சார் 2k லைவ் சூரிதி நான் கேட்டேன் முதல்ல 2k லவ் டுடே என்ன இது சொல்லிட்டு 2k லவ் டுடே எல்லாம் வரல வெறும் லவ் டுடே மட்டும் தான் வந்திருக்கு அத 2k லவ் சூரிதி சொல்லி எனக்கு வந்து தெரியாது நீ கூப்டீங்க வந்து நடிச்ச ஆனந்த் சொல்லலையாடா நீ நீ ஆனந்த் ஆ ஓ வீடியோ எடுத்துட்டு இருக்கியா ஆமாடா ரொம்ப முக்கியம் அது கண்டிப்பா தெரியாது சார் தெரியாமல் என் மேலே நீங்கள் வச்சிருக்க அன்பு என் மேல வச்சிருக்க கூடிய அந்த நம்பிக்கை லவ் படம் நடிக்க வச்சிங்க அதுக்கு ரெண்டாவது வச்சு வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார் ஓகேண்ணா உங்களுக்கு கொடுங்க இப்ப நீங்க மூணு பேர் சேர்ந்து எவ்வளோ தூரம் ஆடியன்ஸ் ரசிக்க வைக்க போறீங்கன்னு எனக்கு தான் தெரியும் ஸோ முருகானந்தம் வந்து அசன் இருக்கும்போது வந்து பழக்கம் அவர் சொல்லுவார் நம்ம ரெண்டு பேரும் அந்த அந்த காவேரிக்காரர் கிராஸ் பண்ணும்போது பார்த்துட்டே இருப்பேன் சார் ஒரு மூணு டைம் கிராஸ் பண்ணோம்னு நினைக்கிறேன் நாலாவது டைம் பார்த்தா நீங்கள் எங்கேயோ போயிட்டீங்க அதுக்கப்புறம் நம்ம ஒரு வீட்டு போய் டிஸ்கஷன் போட்டிருந்தோம் அப்போ வந்து முன்னாடி கேட்டேன் என்னங்க உங்கள் வீட்டிலேருந்து எதாவது குழம்பு கிளம்பு கொண்டு வாங்கன்னு கொண்டு வரேன் சார் கொண்டு வரேன் சார் என்னங்க நான் யார்ட்டையும் வந்து வீட்டுக்கு சாப்பிட வரேன்னு கூட சொல்ல மாட்டேங்க என்னதான் கூப்பிடுவாங்க நான் பரவாயில்லைங்கன்னு சொல்லுவேன் நான் சாப்பிட வர்றேங்கன்னு சொன்னாலும் கூப்பிட மாட்டேங்கிறேன்னு கேட்பேன் இல்லை சார் அதுக்கு ஒரு காரணம் இருக்குது சார் என்ன காரணமாக இருக்குன்னு சொல்லி அப்படியே விட்டுட்டேன் சரி ஃபஸ்ட்டு அந்த காரணத்தை சொல்லிடுங்க அந்த நீங்கள் ஏன் வீட்டுக்கு என்ன சாப்பிட கூப்பிடின்னு காரணத்தை சொல்லிடுங்க அதுக்கப்புறம் படத்தை பற்றி பேசுவோம் எல்லாருக்கு வணக்கம் எதுக்கு சாப்பிட கூப்பிடலைனா நான் இப்போ அஸ்னேட்டர் இருக்கும்போது நானும் சுசீரன் சார்லாம் ஒன்றா தான் ஒர்க் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சொல்லிட்டேன் அடுத்து இவர் வெளிநாடு அப்படி பண்ணார் ஹிட்டு நான் மாநில பண்ணார் ஹிட்டு நான் அப்படியே இருந்துகிட்டே இருக்கேன் அஸ்னேட்டராக இருக்கேன் ஒரு ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது வீட்டில் பிரச்சனை நடக்கும் வீட்டில் படம் ரிலீஸ் ஆனாலே பிரச்சனை நடக்குது இவர் வந்தார்னா எவ்வளோ பிரச்சனை நடக்கும் அந்த பாடி நாடு ஹிட்டு ஒவ்வொரு ஒரு படமும் சுஜிதன் என்னும் பேப்பரில் வந்தாலும் எனக்கு சுஜி பேரை பதர் திரும்பியை நான் அப்படியே டக்குன்னு பார்க்குற மாதிரி வந்துடுவேன் இவர் வேற ஓயாவும் படம் பண்ணுறாரே ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஒரு படம் பண்ணாலும் பரவாயில்ல சர படம் பண்ணுறார் சாருங்கிறது வீட்டில் பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தினோம் இவர் அதனால நான் கூப்பிட கூப்பிட மாட்டேங்கிறது சொல்லியிருந்தேன் இல்ல இது வந்து காமெடியா சொல்றேன் மற்றபடி ஒரு தடவை இருந்ததை கேட்டாங்களே தான் பதிலே அதில் காமெடியாக சொல்கிறேன்

எங்கே இருக்கீங்க இப்படி இல்லை ரெடியாக இருக்கேன் சார் ரெடினா உங்கள் ஸ்பாட்டில் காணாமல் அப்படின்னு இல்லை சார் நான் ரூமில் ரெடியாக இருக்கேன் ஐயோ நீங்கள் ஸ்பாட்டில் ரெடியாக இருக்கணும் அப்படின்னாரு ஐயோ ஏழு மணி சார் சரச்சன ஏழை வந்து வந்துட்டு பார்த்தா ஏழை காலுக்கு உள்ளே பார்த்தா பரபரப்பாக இருக்குது ஆக்ஷன் சவுண்டு கேட்குது எதுங்க அப்படின்னு ஏங்க ஆறரைக்கே ரெடியாகி போயிட்டுருக்கோம் ஒரு சீன் முடிச்சாச்சு அப்படின்னு ஐயோ ஓடி வந்தால் கேமரா மேலே உட்காந்துருக்காரு அளவு காலையில் ஒரு ஏழு மணி ஆறரை ஏழு மணிக்கெல்லாம் ஷார்ட் வச்சு அதுலேயும் பார்த்தேன் இப்போ இந்த விஷயத்தை வெளியில் சொன்னாலும் வீட்டில் பிரச்சனை வரும் பாரு எத்தனை மணிக்கு எழுந்திருக்கிறாருன்னு அந்த மாதிரி ஃபஸ்ட்டு போன போனோடயே பயங்கர விறுவிறுப்பு நடந்துச்சு முதல்ல அது வாழ்த்துக்கள் சார் தேங்க் யூ